என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம்மீது கொண்ட பேரருள்தான் நன்மைக்குரிய காலங்களை அல்லாஹ் நமக்கு மாறி மாறி வரச் செய்கின்றான். இந்த சமுதாயம், இந்த உம்மத் குறைந்த வாழ்நாள் கொடுக்கப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தஆலா நன்மைகளை அதிகமாக சம்பாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நிறையவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த தொடரிலே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்பது நாம் சாதாரணமாக அந்த நாட்களை எண்ணிவிடக்கூடாது. இப்போ ரமதானுடைய மாதத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், ரமதான் மாதத்தினுடைய இறுதி பத்து நாட்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த கவனம், அது வந்து துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களுக்கு கொடுக்கப்படுவது கிடையாது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சாதாரணமான நாட்களாகத்தான் அந்த நாட்களை அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அப்படி அல்ல. அந்த நாட்களுக்குரிய சிறப்புகள் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ரின் மீதும் அதிகாலையின் மீதும் பத்து இரவுகளின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு தஆலா பத்து இரவுகளின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அந்த பத்து இரவுகளும் சிறப்புக்குரியது என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த பத்து இரவுகள் என்ன? அந்த பத்து இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அதே போன்று அகமதுடைய ஒரு செய்தியில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், இன்னல் அஷ்ர அஷ்ருல் அல்ஹா, அந்த பத்து நாட்கள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள், முதல் பத்து நாட்கள் தான் அங்கே சொல்லப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும் அல் குர்ஆனிலே அந்த பத்து இரவுகளின் மீது சத்தியம் செய்கிறான். புகாரியில் நீங்க பார்க்கலாம், ஒன்பது நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள், அமல்கள், நல்ல அமல்கள் செய்வதில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள் எந்த நாட்கள்? அல் அஷ்ர், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள். அப்ப கொஞ்சம் நினைத்து பாருங்க, அல்லாஹு தஆலா மிகவும் விரும்புகிறான் அந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வணக்கத்தையும் ஒவ்வொரு அமலையும். அப்போது சஹாபாக்கள் எதை அமல்களில் மிக உயர்ந்ததாக சஹாபாக்கள் விளங்கி வைத்திருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வணக்கத்தை கேட்கிறார்கள். வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியில் ஜிஹாது செய்வதை விடவுமா யா ரசூலல்லாஹ்?
அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை என்று சொல்லவில்லை. ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவங்க சொல்றாங்க, ஜிஹாதை விடவும் என்று சொன்னார்கள். ஜிஹாதை விடவும் எது சிறந்தது? துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு அமலும் சிறந்தது. நீங்க ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றீங்களா, அது ஜிஹாதை விட சிறந்தது. நீங்க ஒரு அல்ஹ அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களா, ஜிஹாதை விட சிறந்தது. நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றீங்களா, ஜிஹாதை விட சிறந்தது. நீங்க ஒரு சிறிய ஒரு சதகா தர்மம் செய்றீங்களா, ஜிஹாதை விட சிறந்தது. நீங்கள் குர்ஆனை அதனுடைய சில வசனங்களை ஓதுகிறீர்களா, ஜிஹாதை விட சிறந்தது. சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுகின்றீர்களா, ஜிஹாதை விட சிறந்தது. எவ்வளவு ஒரு இந்த பத்து நாட்கள். அப்ப எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இவ்வளவு ஒரு மகத்தான சிறப்பு இருக்கக்கூடிய இந்த நாட்களை நாம் அலட்சியப்படுத்த முடியுமா? அப்ப இதில் நாம் மிக கவனமாக, எனவே துல்கஅதா மாதத்தினுடைய பிந்திய பகுதியை அடைந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் துல்ஹஜ் மாதத்துடைய தலைபிறை இன்ஷா அல்லாஹ் தென்படும். அதை தொடர்ந்து அந்த பத்து நாட்களும் நாம் எனது வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மகத்தான பாக்கியம் இது, இந்த நாட்களை நான் அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. எவ்வளவு நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு அடியானாக நான் மாற வேண்டும். அதற்குரிய ஆர்வமும் அதற்குரிய ஆசையும் அதற்குரிய பிரார்த்தனையும் நமக்குள் இருக்க வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜிஹாதை விடவும் சிறந்தது. ஆனால் ஒருவர் ஜிஹாதுக்காக சென்று திரும்பவில்லை, தனது செல்வத்தோடும் அவர் தனது உயிரோடு அவர் செல்கிறார், திரும்பவில்லை, அவர் ஷஹீதாகி விடுகிறார். இந்த அந்தஸ்தை அடைய முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ஜிஹாதை விடவும் சிறந்தது. அப்ப எனவே நறுமை சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறையிலிருந்து நாம் அந்த பத்தாவது நாள் வரை உள்ள நாட்கள் அல் அமலு சாலிஹ், எதெல்லாம் நல்ல அமல்களோ அந்த நல்ல அமல்களில் நாம் விரைந்து செயல்பட வேண்டும். அந்த பத்து நாட்களுடைய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் சிறந்தது. இன்னும் ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம், அஹ்மதிலே இடம்பெறுகிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தி. மாமின் ஐயாமின் அஅவமு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மகத்தான நாட்கள், அல்லாஹ்விடத்தில் அஅவமு இந்தல்லாஹ் மகத்தான நாட்கள், வல அஹப்பு இலைஹி மினல் அமல், அமல்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள், ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர், துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களாகும். அல்லாஹ்விடத்தில் மகத்தான நாட்கள், அல்லாஹ்விடத்தில் அந்த அமல்கள் மிகவும் விருப்பத்துக்குரிய அமல்களாக இருக்கின்றன. இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல் வத்தக்பீர் வத்தஹ்மீத். அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர், அதிகமாக தஹ்மீத், அல்லாஹுவை புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த இந்த திக்ருகளை அதிகம் செய்யுங்கள், இந்த திக்ருகளை அதிகம் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் இவர் ஒரு முக்கியமான தாபிஈ. இவர் இதா தஹல ஐயாமுல் அஷ்ர், துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வந்தால் இஜ்தஹத இஜ்திஹாதன் ஷதீதன், அவர்கள் எந்த அளவு அமல்கள்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவு தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அந்த அளவு கடுமையாக தங்களை இபாதத்திலே ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யஹ்ருஜானி இல சூக், கடை வீதிகளுக்கு வெளியேறி செல்வார்கள். ஃபி ஐயாமில் அஷ்ர், இந்த பத்து நாட்களில் போய் என்ன செய்வார்கள்? யுகப்பிரான், தக்பீர் சொல்வார்கள். வயுகப்பிரு நாசு பி தக்பீரிஹிமா, அவர்களுடைய தக்பீரை கேட்கக்கூடிய மக்கள் தக்பீர் சொல்வார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் விளங்கி வைத்திருக்கிறோம், தக்பீர் சொல்வது என்பது பெருநாளுடைய அந்த நான்கு நாட்கள், பிறை பத்து, ஐயாமு தஷ்ரீக்குரிய மூன்று நாட்கள், இதுதான் தக்பீருக்குரிய நாட்கள் நினைத்திருக்கிறோம். இல்லை, துல்ஹஜ் பிறை முதல் பிறையிலிருந்து சஹாபாக்கள் தக்பீர் சொல்வார்கள். துல்ஹஜ் முதல் பிறையிலிருந்து தக்பீர் சொல்வார்கள், சப்தமிட்டு சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? தக்பீர் சொல்லுங்கள், தஹ்மீத் சொல்லுங்கள், அதே போன்று தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த வார்த்தைகள்ல தஹ்லீலும் தக்பீரும் தஹ்மீதும் தான் இருக்கிறது. அப்ப எனவே நறுமை சகோதரர்களே, இந்த பத்து நாட்களை நாம் அதிகமாக தக்பீர்கள் சொல்வதற்கு நாம் இந்த நாட்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்குரிய முன்மாதிரியை சுன்னாவிலும் நபித்தோழர்களுடைய வாழ்விலும் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக என் அருமை சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்துடைய இந்த பத்து நாட்களை முடிந்த வரையில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கமும் ஜிஹாதை விட சிறந்தது என்ற உணர்வோட செய்யுங்க. நாங்க ஒரு ஃபர்லான தொழுகையை தொழுகிறோமா, இந்த ஃபர்லான தொழுகை ஜிஹாதை விடவும் சிறந்தது. நாம் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் தொழுகின்றோமா, ஜிஹாதை விடவும் இது சிறந்தது. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய அமல்கள் அந்த பத்து நாட்கள்ல செய்யப்படுகின்ற வணக்கங்கள். அதே போன்று நறுமை சகோதரர்களே, ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள் என்பது ஒரு மனிதருடைய, ஒரு முஸ்லிமுடைய வாழ்நாளில் மிகவும் ஒரு சிறந்த நாள். ஏன் தெரியுமா? முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்கிறார்கள், மாமின் யௌமின் அக்ஸரு மின் அன் யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நார். நரகத்துக்குரியவர்கள் அதிகம் விடுதலை செய்யப்படுகின்ற நாள் அரஃபாவுடைய நாளாகும்.
அதாவது ரமதானுடைய மாதத்தில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நரகத்துக்குரியவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். ஆதாரப்பூர்வமான ஹதீஸை பார்க்கிறோம். ஆனா இங்க இதனுடைய சிறப்பு என்னது? அரஃபாவுடைய நாள், அந்த துல்ஹஜ் பிறை ஒன்பது ஹாஜிகள் அரஃபாவிலே தங்கி இருக்கக்கூடிய அந்த நாளில் நரகத்துக்குரியவர்கள் அதிகமாக விடுதலை செய்யப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, வஇன்னஹு லயதுனு, அல்லாஹு தஆலா தனது அடியார்களுக்கு மிக நெருங்கி வருகின்ற நாள். அல்லாஹ் என்ன செய்வான்? தனது அடியார்கள் பக்கம் மிக நெருக்கமாக வருகின்ற நாள். நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், ஒருவர் தொழுகையில சுஜூதில் இருக்கிறாரா, அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார், அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை. அப்ப ஒரு நாள் அல்லாஹ் மிக அடியார்களுக்கு நெருக்கமாக வருகின்ற நாள் தான் அரஃபாவுடைய நாள். அது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலா வானவர்களிடம் கேட்பான், இவர்கள் மா அராதஹா உலா, எதை நாடி வந்திருக்கிறார்கள், அரஃபாவிலே தங்கியிருக்கிறார்களே இல்லை ஹாஜிகள்? அவர்களை பார்த்து வானவர்களிடம் அல்லாஹ் கேட்பான், இவர்கள் அவர்களை பெருமையாக அல்லாஹு தாலா பேசி, இவர்கள் எதை நாடி வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். அவங்க எதை நாடி வந்தாங்களோ அதை அல்லாஹ் கொடுப்பான். சொர்க்கத்தை நாடி வந்தாங்களா, அல்லாஹ் அதை கொடுப்பான். மறுமையுடைய வெற்றியை நாடி வந்திருக்கிறார்களா, அல்லாஹ் அதை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி வந்திருக்கிறார்களா, அல்லாஹ் அதை கொடுப்பான். ஏன்? அந்த அரஃபாவுடைய நாள் அவ்வளவு மகத்தான நாள். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அரஃபாவுடைய நாளில் நாம் அந்த சிறப்பை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறோமா? நமது வாழ்நாள்ல எப்பயாவது ஒரு நாள், இந்த அரஃபாவுடைய நாள் அல்லாஹ் அடியார்களுக்கு மிக நெருக்கமாக, எனக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த நாளில் எனது பாவங்களுக்கெல்லாம் நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று நாம் தௌபா செய்திருக்கிறோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இது இந்த அரஃபாவுடைய நாளுடைய சிறப்பை சொல்கின்ற ஹதீஸ். அது மாத்திரமல்லாமல் அந்த நாளுடைய நோன்பு என்பது இரண்டு வருட பாவங்களுக்கு பரிகாரம். ஒரு நாளுடைய நோன்பு கடந்து சென்ற ஒரு வருடம், முன்னோக்கி வருகின்ற ஒரு வருடம், இரு வருட பாவங்களுக்கு பரிகாரம். முஸ்லிமுடைய ஹதீஸ். என் அருமை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி ஹஜ் புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோராவது செய்தி. உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்கிறார்கள், அன்ன நாசன் இஹ்தலஃபு இந்தஹா யௌம அரஃபா. அரஃபாவுடைய நாள்ல நபி அவங்க நோம்போடு இருக்கிறாங்களா இல்லையா என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் என்னது ஒரு கருத்து முரண்பாடு வருது. சிலவங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ் நோம்போடு இருக்கிறாங்க, இன்னும் சிலவங்க சொல்றாங்க இல்ல ரசூலுல்லாஹ் நோம்போடு இல்ல என்ற ஒரு என்னது வாத பிரதிவாதங்கள் எழுகின்றன. இந்த நேரத்தில் இதுக்கு என்ன தீர்வு? உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் என்ன செய்தேன், ஒரு பாத்திரத்தில் பாலை அல்லாஹ்வுடைய ரசூலிடம் அனுப்பி வைத்தேன். அல்லாஹ்வுடைய ரசூலிடம் அவர்களுக்கு ஒரு பாலை ஒரு பாத்திரத்தில் அனுப்பி வைத்தேன். வஹுவ வாகிஃபுன் அலா பஐரி, அவர்கள் தனது ஒட்டகத்திலே இருக்கிறார்கள். ஃபஷரிபஹு, அதை குடித்தார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸ் எதை சொல்கிறது? அரஃபாவுடைய நாளில் அந்த நோன்பு நோட்கப்பட்டு வந்தது என்பதற்கும் இந்த செய்தியில் ஆதாரம் இருக்குது. அடுத்தது, ஹஜ்ஜில இருக்கக்கூடியவர்கள் அந்த நாளில் நோன்பு இருக்கக்கூடாது என்ற சட்டமும் அந்த ஹதீஸிலிருந்து பெறப்படுகிறது. ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவர்கள் அந்த நாளில் நோன்பு வைக்க கூடாது. ஏன்? அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த நாளில் நோன்பு இருக்கவில்லை. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அஹ்மதிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, நான் அல்லாஹ்வுடைய ரசூலோடு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களோடு எல்லாம் நான் ஹஜ் செய்தேன். அவர்கள் அரஃபாவுடைய நாளில் நோன்பு இருக்கவில்லை. ஏன்? ஹஜ்ஜிலே நோன்பு என்பது அந்த நாளில் சுன்னாவல்ல. ஹஜ்ஜிக்கு செல்லாமல் ஊரிலே தங்கிவிட்டவர்கள் அந்த நாளிலே நோன்பு இருப்பது சுன்னா.